ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இப்போ தாமரை மொட்டை வச்சு ஒரு லட்டு பண்ணிடலாம். அதுக்கு தாமரை மொட்டு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. நான் தாமரை மொட்டைன்னு சொல்கிறேன். இன்னும் சில பேர் சில பேர் சொல்லுவாங்க, பேர் வச்சிருக்கிறாங்க. அதை வந்து கம்மியான தீவில் தீயில நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்துட்டு கருக விட்டுறக்கூடாது. கருக விட்டுட்டோம்னா லட்டோட ஸ்மெ இதே போயிடும். இங்கே பாருங்கள், நல்லா அமுங்கணும். நல்லா அமுக்கி விட்டோம்னா தூள் தூளாக தூளாக போயிடணும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். பக்கத்துலேயே நம்ம பொடி பண்ணுறதுக்கு பாதாமும் முந்திரியும் லைட்டாக இலை வறுத்து இலம் வறுப்பாக வறுத்து எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், ரெண்டுத்தையும் நம்ம மிக்சியில் தனித்தனியாக நம்ம அரைச்சிட்டு வந்துடணும். வாங்க அரைச்சிட்டு வந்தோன்னா பார்த்துக்கலாம். இப்போ முன் பாதாமும் முந்திரியும் அரைச்சிட்டு வந்துட்டோம். கொர கொரன்னு அரைச்சிருக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம தாமரை முட்டையும் அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்க, கருப்பட்டி நான் வெல்லம் சேர்க்கலை, சர்க்கரை சேர்க்கலை, கருப்பட்டி சேர்த்துருக்கேன். கருப்பட்டி நான் பாகம் எடுத்து, பாகனா ரொம்ப கம்பி பதம் வேணாம், லைட்டாக க இருந்தால் போதும். கம்பி பதம்லாம் இதுக்கு தேவையில்ல. இந்த மாதிரி தேங்காவை நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். அந்த இந்த இது தாமரை மொட்டை லட்டுக்கும் லட்டாட்டாவும் தட்டலாம், நம்ம தட்டையாகவும் தட்டலாம். நம்மளோட இஷ்டம், எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம இது பண்ணிக்கலாம். அல்வாவாக வச்சு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துட்டு அதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். தேங்காயில் கொஞ்சம் முந்திரி, பாதாம், இது திராட்சை எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் வறுத்து எடுத்தாச்சு. அதே இதில் நம்ம அரைச்சி வச்ச தாமரை முட்டையும் சேர்த்துக்கலாம். நம்ம முந்திரியும் பாதாமையும் அரைச்சி வச்சுருந்தோம்ல கொர கொரன்னு, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கருப்பட்டியை சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வடிகட்டி இதான் சுத்தமானதான் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கிண்டிக்கலாம். சூடு பொறுக்க தான், சூடு பொறுக்கணும். அந்த சூட்டோடையே நம்ம லட்டு பிடிச்சாதான் நல்லாயிருக்கும், இல்லாட்டினா நல்லா இருக்காது, அந்த சேப் வராது. நம்ம கை சூட்டும் இளம் சூட்டும் அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு நம்ம உருண்டை பிடிக்கணும். தாமரை மொட்டு அவ்வளோ ஹெல்த்தி. அது குட்டி பிள்ளைங்களுக்கு உடம்பு ரீதியாகவும் எல்லாம் நல்ல ஒரு, ஏன்னா வெளியில் நம்ம வாங்கி கொடுக்காம வீட்டிலையே ஸ்கூல் விட்டு வந்தோன்னே நம்ம டக்குன்னு செஞ்சு வச்சிருந்தோம்னா இது எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் கைப்படாமல் நம்ம வச்சுக்கலாம். ஒரு பாட்டிலில் போட்டு. வெளியில் வச்சுருந்தீங்கன்னா ஒரு வாரம் வரும். ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தீங்கன்னா எப்படி பதினஞ்சு நாள் வரும். இப்போ நான் சூ இதால் கொஞ்சமாக இதுக்கு தேங்காய் எண்ணெய் நல்லா நீங்கள் சேர்த்து, நெய்க்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். நான் நெய் தான் சேர்த்துருக்குறேன். தேங்காய் எண்ணெய்ங்கிறது அது ஒரு தனி ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு கையிலையும் நெய் தடவிக்கிட்டேன். இங்கே பாருங்கள், இப்போ அந்த சூட்டோட நம்ம உருண்டை பிடிச்சிக்கிறேன். சுடுது தான், என்ன பண்ணுறது. தேங்காய் எண்ணெய் வேற ஒரு ஃப்ளேவர் டேஸ்ட்டு கொடுக்கும். ஈஸியானது தான். நம்ம வீட்டில் இருந்தால் பத்தே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். எல்லாம் அரைச்சோம்னா கடகடன்னு வறுத்தோமா இது பண்ணோமா நல்லா செஞ்சிடலாம். இங்கே பாருங்கள், சூப்பராக ஹெல்த்தியான லட்டு, தாமரை மொட்டு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அழுத்தி பிடிங்க, அப்போதான் நல்லாயிருக்கும். நல்லா அந்த சூட்டோடையே நம்ம பிடிக்கும் போது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு குட்டி குட்டியாக வேணும்னா குட்டி குட்டியாக பிடிக்கலாம். இல்லை சின்ன சின்னதாக வேணும்னா நம்மளோட சைஸுக்கு தான். இதில் பாதாம் இருக்குது, முந்திரி இருக்குது, தாமரை முட்டை இருக்குது, என்ன அது கருப்பட்டி இருக்குது. எல்லாமே ஹெல்த்தி ஃபுட்டு, இனிப்போட ஹெல்த்தி ஃபுட்டுன்னு சொல்லலாம். எதுவுமே நம்மளுக்கு தேவையில்லாத பொருள் கிடையாது. தேங்காய் நறுக்கு பொறுக்கு நறுக்கு பொறுக்குன்னு கிடச்சிக்கலாம். சுடுது, என்னால் பிடிக்க முடியல, இப்படியும் பிடிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தியான தாமரை மொட்டு லட்டு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எட் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் அடுத்தடுத்து உங்களால் பார்க்க முடியும். பாய்.
Like, share and subscribe.